ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட வாசிக்கலாம் வாங்க பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் what happen to you. இந்த கதையை எழுதினவங்க ஜேம்ஸ் கேட்ச்போல், படங்கள் வரைந்தவர் கேரன் ஜார்ஜ். கதைக்குள்ளே போகலாமா? ஜோ அவனுக்கு பிடிச்சமான விளையாட்டை அந்த பார்க்கில் விளையாண்டுட்டு இருந்தான். அந்த விளையாட்டில் நிறைய சுறா மீன்கள் இருந்தது. அது மட்டும் இல்லை, அங்கே வேற என்ன இருந்தது தெரியுமா? முதலைகளும் இருந்தது. ஆனால் ஜோ மாதிரி ஒரு தைரியசாலிக்கு முதலையோ சுறாவோ ஒரு பிரச்சனையே இல்லை. அவன் தன்னோட கற்பனை உலகத்தில் அந்த சுறாக்களோட ஆக்ரோஷமாக சண்டை போட்டு விளையாண்டுட்டு இருந்தான். ஆனால் அவன் சந்திக்காத குழந்தைங்களை விட சுறாக்களோட விளையாடுறதே அவனுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஏன் தெரியுமா? எல்லா குழந்தைங்களும் அவனோட ஊனத்தை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. ஏய், நிஜமாவே உனக்கு ஒரு கால் தான் இருக்கா அப்படின்னு ஒரு பொண்ணு கேட்டா. ஆமாம், அதுக்கு இப்போ என்ன பண்ணணுங்கிற அப்படின்னு ஜோ பதில் சொன்னான். நீ பேசிக்கிட்டே என்னோட சுறாமீனை மிதிச்சிட்ட அப்படின்னு கோவமாக அந்த பொண்ணுக்கிட்ட பதில் சொன்னான். ஏன் உனக்கு ஒரு கால் தான் இருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு திரும்பவும் ஜோ கிட்ட கேட்டா. ஆனால் ஜோக்கு அதுக்கெல்லாம் பதில் சொல்ல சுத்தமாக பிடிக்கவே இல்லை. என்ன நடந்திருக்கும்னு நீ நினைக்கிற அப்படின்னு அவனும் அந்த பொண்ணுக்கிட்ட திரும்ப கேட்டான். எனக்கு தெரியலையே அப்படின்னு அந்த பொண்ணு பதில் சொன்னான். அப்போ இன்னொரு குழந்தை என்ன சொல்லிச்சு தெரியுமா? ஒருவேளை நீ நடந்து வரும்போது அது கீழே விழுந்துருச்சோ அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஜோ திரும்பவும் கோவமாகவே பதில் சொன்னான். இப்போது மூணாவது குழந்தை சொல்லிச்சு, கால்லாம் அப்படியே விழுமா, ஒருவேளை யாராவது திருடிட்டு போயிட்டாங்களோ அப்படின்னு நாலாவதாக ஒரு குழந்தை சொல்லிச்சு. அதுக்கப்புறம் ஒருவேளை நீ பாத்ரூம் போகும்போது எங்கேயாவது தவறி விழுந்துருச்சோ அப்படின்னு இன்னொரு குழந்தை சொல்லிச்சு. கடைசியாக ஒரு குழந்தை என்ன சொல்லிச்சு தெரியுமா? நீ உள்ள மறைச்சி வச்சுக்கிட்டு எங்களோட விளையாடுறியோ அப்படின்னு கேட்டுச்சு. ஜோக்கு இவங்க எல்லாம் பேசுகிறத கேட்டு இன்னும் ஆத்திர ஆத்திரமாக வந்துச்சு. எல்லாரும் என் காலை பற்றி பேசுகிறத கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா அப்படின்னு சத்தமாக சொல்லிட்டான். ஆனால் அந்த குழந்தைங்க எல்லாருக்கும் இன்னும் ஜோவோட காலை பற்றி நிறைய கேள்விகள் இருந்துச்சு. உன்னோட இன்னொரு கால் எங்க, உன்னோட இன்னொரு கால் எங்க, உன்னோட இன்னொரு கால் எங்க அப்படின்னு எல்லார் மனசுலேயும் ஒரே கேள்வி ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஜோ அவங்களுக்கு எவ்வளோ பதில் சொல்ல நினச்சாலும் அவங்களோட கேள்விகள் தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. சில கேள்விகள்லாம் கேட்கும்போதே ரொம்ப அபத்தமாக நமக்கே தோணும். அந்த மாதிரி கேள்விகளாக கூட ஜோவை நோக்கி நிறைய கேள்விகள் வந்துச்சு. ஐயோ, எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடுங்களேன் அப்படின்னு ஜோ தன்னை மீறி சத்தமாக கத்திட்டான். அவங்க யாரோடையும் பேசாமல் தனியாக போய் தன்னோட விளையாட்டை திரும்பவும் அவன் விளையாட ஆரம்பிச்சிட்டான். அப்போ ஒரு குட்டி பொண்ணு வந்து கேட்டா, கீழே அங்கே தானே ஒரு முதலை இருக்கு அப்படின்னு. ஜோ சொன்னா, ஆமாம் அதோ இருக்குல்ல அங்கே தான் ஒரு முதலை இருக்குது அப்படின்னு சொன்னான். என்னோட பேர் சிமோன் அப்படின்னு ஒரு குழந்தை சொல்லிச்சு. என் பேர் ஜோ அப்படின்னு ஜோவும் திரும்ப சொன்னான். கீழே பார்த்தியா, அங்கே நிறைய சுறாக்கள் இருக்குது, அவங்கெல்லாம் நம்மளை பிடிக்க தான் வராங்க அப்படின்னு ஜோ சிமோன் கிட்ட சொன்னான். அவங்க ரெண்டு பேரும் முதல்ல சுறா விளையாட்டை விளையாடுறத பார்த்து அங்கே இருந்த மற்ற குழந்தைங்களும் அவங்களோட சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. யுட்டோ, காஸ்பர், மைனி, இப்ராஹிம் எல்லாரும் முதல்ல சுறா விளையாட்டை அவங்களோட சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த கேள்வியும் கேட்காம அவங்க எல்லாரும் விளையாடுறது ஜோக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் எல்லாரும் விளையாடி முடிச்சுட்டு ஜோ கொஞ்சம் அமைதியானதுக்கப்புறம் சிமோன் மெதுவாக ஜோ கிட்ட போய் கேட்டா, உன்னோட கால் பற்றி எல்லாரும் உன்கிட்ட கேள்வியாக கேட்குறாங்களே, அது உனக்கு கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சிமோன் ஜோ கிட்ட கேட்டா. வேற எப்படி இருக்கும்னு நீ நினைக்கிற அப்படின்னு ஜோ பதில் சொன்னான். அவன் கோபத்தோடு சொன்ன பதிலுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு சிமோனுக்கு தெரியல. ஆனால் இப்போது ஜோ கிட்ட ஒரு கேள்வி இருந்தது. நிஜமாவே என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியணுமா அப்படின்னு கேட்டான். இல்லை, நான் தெரிஞ்சுக்க வேண்டாம் அப்படின்னு சிமோன் சொல்லிட்டான். அதுக்கப்புறத்துலேருந்து ஜோவும் சிமோனும் சந்தோஷமாக அந்த பார்க்கில் விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த கதையை எழுதின ஆசிரியர் கூட அந்த மாதிரி தான் அவரோட அனுபவங்களை தான் அவர் கதையாக எழுதியிருக்காரு. ஆனால் அவர் என்ன சொல்ல வர்றார் தெரியுமா? இந்த மாதிரி ஊனம் ரொம்ப இயல்பாக நம்ம விட்டாலே அது அவங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்காது. திரும்ப திரும்ப நம்ம கேட்குற கேள்விகள் தான் அவங்கள நிஜமாவே கஷ்டப்படுத்தும். இதை மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கதையை நான் எழுதினேன். திரும்பவும் இன்னொரு கதையோட வாசிக்கலாம் வாங்க பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.